வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று தளிரின் சிறப்பு நிகழ்வு ஒன்று நடைபெற்றது ஈஸ்டர்ன் பேங்கர் ஹாலில். அந்த அடிப்படையிலே மிகவும் சிறப்பாக எல்லோரும் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்திருந்தார்கள். மிகவும் ஒரு சிறப்பாக தளிர் பிரதம ஆசிரியரின் பிறந்த தின விழாவும் மிகவும் சிறப்பாக கலைஞர்களால் அவற்றினை கொண்டாடப்பட்டது என்றே கூறிக்கொள்ளலாம். அந்த வகையிலே இந்த மண்டபத்தை எமக்கு ஒழுங்கு செய்து தந்த அந்த ஈஸ்டவுன் குயின் பேலஸ் பேங்கக்கோலின் மண்டபத்தின் உரிமையாளர் இப்பொழுது தீபா அவர்களோடு ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம். உங்களுடைய பார்வையிலே இந்த விழா எவ்வாறு நடந்தது என்பதை பற்றி எமது மக்களுக்கு கூற முடியுமா?
வணக்கம் இளங்கோ அவர்களே. அண்ட் இன்றைக்கு சிவமோகன் பிறந்த தினம் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்றைய நிகழ்வு அவர் எதிர்பார்த்ததை விட மிகவும் சிறப்பாக நடந்தது என்பதை உங்கள் அனைவருக்கும் சொல்ல விரும்புகின்றேன்.
ஆமாம், அந்த வகையில் இங்கே நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பற்றி என்ன என்ன கூற விரும்புகிறீர்கள்? எப்படியா எப்படியாக இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றது? நீங்கள் ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது வந்து இந்த தளிர் ஆரம்பத்திலே இருந்து கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு வருடமாக இந்த தளிர் பத்திரிகையோடும் தளிர் வானொலியோடும் பயணம் செய்கின்றவர் என்ற அடிப்படையிலே உங்களுடைய பார்வையிலே இன்றைய மக்களுடைய எண்ணங்கள் எவ்வாறு இருந்தன, அவர்களுடைய உணர்வு ரீதியான கருத்துக்களும் எவ்வாறு இருந்தன? இங்கே ஒரு பாடல் வெளியீடு இடம்பெற்றது, உங்களுக்கு தெரியும். ஒரு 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 சகோதரி, ஒரு அக்காவுக்கும் ஒரு தம்பிக்கும் இடையிலான அந்த உறவும் உறவினை, அந்த அன்பினை வெளிப்படுத்துகின்ற பாடல் தளிர் பிரதம ஆசிரியர் சிவமோகன் அவர்களினால் அவர்களுடைய சிந்தனையில் வடிக்கப்பட்ட கவித்துளிகளால் ஆக்கப்பட்ட அந்த பாடல் வெளியீடு செய்யப்பட்டது. இவற்றினையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை பற்றி எமது மக்களோடு கூறிக்கொள்ளுங்கள்.
மிகவும் மனம் மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ப முடியாதது எங்களது இசைக்கலைஞர்களும் எங்களது பாடலாசிரியரும் இப்படி ஒரு இந்திய மக்களுடன் இணைந்து செய்யக்கூடிய தரமானதாக இருந்ததை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பாட்டு மிகவும் தரமானதாக இருந்தது.
ஆமாம், அந்த வகையிலே கூடுதலாக உங்களுடைய கணவனார் கூட எப்பொழுதுமே இந்த தளிர் வானொலியோடும் தளிர் சஞ்சிகையோடும் நீண்ட ஒரு தொடர்பாடலோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கூட இந்த தளிர் அங்கத்தோராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். தளிரின் வளர்ச்சியை பற்றி இன்று ஒரு பதினான்காவது வருடத்தை நாங்கள் கலடி வைத்திருக்கின்றோம். தளிரின் வளர்ச்சியை பற்றியும் பதினான்கு வருடங்களுக்கு முதல் குயின் பேலஸிலே முதலாவது அந்த விழாவை கொண்டாடிய தொடக்கம் இன்று பதினான்கு வருடத்துக்கு பின்பு நாங்கள் இந்த இடத்திலே இருக்கின்றோம். இந்த வளர்ச்சி பாதையை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ஓ, எனக்கு இப்பவும் அது ஞாபகமாக இருக்கிறது. சிவான் அந்த பேபி பிறந்து ஒன் இயர்ல அந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணினது. இன்னைக்கு பதினாலு வருஷம் கண்டினியூஸ், ஒவ்வொரு நாள் ஒரு வருஷம் கூடி விடாம ஒரு வருஷத்துல ரெண்டு அல்லது மூன்று தரம் ஒன்று கூடல் செய்வார். அது சிறப்பாக நடக்கிறது. எல்லாத்துக்கும் குயின்ஸ் பேலஸோ ஈஸ்ட் டவுனோ நாங்கள் எப்போதும் தோளோடு தோளாக நிற்போம் அவருக்கு. நானும் எனது கணவரும் நீண்ட நாள் பயணம் அவரோட. தொடர்ந்து நீங்களும் இன்னும் பலர் இப்பவும் இருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இருந்து இன்று வரைக்கும் நிறைய புதிய ஆட்களும் புதிய முகங்களும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி.
நன்றிகள் தீபா வசந்த் அவர்களே. உண்மையிலே பெருமையாக இருக்கின்றது. நீங்கள் தளிர் வானொலியோடும் தளிர் சஞ்சிகையோடும் ஒரு அங்கத்தவராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரத்திலே இந்த பதினான்கு வருடம் வருடத்துக்கு முன்பாக முதல் முதலாக நாங்கள் இந்த தளிர் என்ற அது துளிர்விட ஆரம்பித்த காலத்திலிருந்து அந்த குயின் பேலஸ் மண்டபத்தை எங்களுக்கு தந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்வதற்கு எல்லோருமே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு இன்று முன்னணி இசை பாடகிகள் எல்லாம் இந்த டொரண்டோவிலே, இந்தியாவிலே அல்லது பின்னணி பாடகியாக வந்திருக்கின்ற லக்ஷ்மி, சின்மயி, இப்படியாக பல பிரபலமான பாடகிகளை அன்று அந்த மேடையிலே பாடியிருந்தார்கள் என்பது மிகவும் ஒரு பெருமைக்குரிய விடயம். அப்படிப்பட்ட வளர்ந்து வருகின்ற கலைஞர்களை உருவாக்கிய தளிர் சஞ்சிகை, தளிர் வானொலி இன்று ஒரு உயர்ந்த நிலையிலே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மிகவும் ஒரு சிறப்பாக இருக்கின்றது. இதற்கு பின்னாலே அர்ப்பணிப்பு மிக்க தளிர் சஞ்சிகையின் பிரதம ஆசிரியர் சிவமோகன் சிவலிங்கம் அவருடைய அவருடைய பணி, அவருடைய சக்தி அதற்குள் பொதிந்திருக்கின்றது என்பதை கூறிக்கொள்ளலாம். ஆகவே புலம்பெயர்ந்த நாடுகளிலே ஊடகம் என்பது மிகவும் ஒரு அவசியமான ஒன்று. ஆனால் ஊடகங்கள் மிகவும் பொருளாதார ரீதியிலே ஒரு தளம்ப நிலையை அடைந்து அவற்றை இயக்குவதற்கே ஒரு கடினமான ஒரு பாதையை பாதையிலே நகர்ந்து செல்கிறார்கள் என்பது ஒரு எல்லோருக்குமே அறிந்த விடயம். இருந்தாலும் ஊடகங்களை காப்பாற்ற வேண்டும். ஊடகங்களுடைய வளர்ச்சி எமது சமுதாய முன்னேற்றத்துக்கு நிச்சயமாக தேவை என்பதை அனைத்து மக்களும் புரிந்து கொண்டு உங்களால் ஆன பங்களிப்புகளை செய்து ஊடகத்தின் வளர்ச்சிக்கும் ஊடகத்திற்கு ஊடகத்தின் நகர்வுக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நான் இன்னொரு சகோதர வானொலியிலே அறிவிப்பாளராக இருந்தாலும் எங்களுடைய வானொலி பயணங்கள் ஒரு நல்ல நண்பனாக சிவலிங்கம் சிவமோகன் இன்று அன்று தொடக்கம் இன்று வரையும் இருந்து கொண்டிருக்கின்றார். எங்கள் ஊடக பயணமும் சமாந்தர ரீதியிலே ஒரு வளர்ச்சி பாதையிலே நகர்ந்து செல்கின்றது. சந்திப்போம் நேயர்களே, ஊடகம் மக்களுக்காக நாம் என்றும் பணி செய்வோம் என்று உறுதி எடுத்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆயிரம் ஆயிரம் சொந்தமே, அன்போடு அழகான பந்தமே, கொடி ஒன்றில் பூத்தது மலரோ, அது பாசத்தில் விரித்தது இதழோ. அக்கா எனும் சொல்லிலே ஆனந்தம் என்றும் குறையல, அன்பு தம்பியின் உறவிலே பாசமும் குறையுமோ வீட்டில.
ஆயிரம் ஆயிரம் சொந்தமே, அன்போடு அழகான பந்தமே, கொடியொன்றில் பூத்தது மலரோ, அது பாசத்தில் விரித்தது இதழோ.